நம்ம வந்து பால் பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜவ்வரிசியை வந்து வேக வச்சுக்கிட்டோம். ஜவ்வரிசி வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இதை போட்டுக்கலாம், சேமியாவை போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம நெய்யை ஊற்றி முந்திரி திராட்சையை வ வறுத்துக்கலாம். ஊற்றிக்கிட்டோம். நெய் திராட்சையை போட்டுக்கலாம்.
எங்க அம்மா அப்பா வரேன்ட்டாங்க. நைட்ல எங்க அப்பா வந்து சொல்லிட்டாங்க.
கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ வறுத்துக்கிட்டோம். இந்த இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ வந்து ஜவ்வரிசியும் சேமியாவும் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பாலை எடுத்து ஊற்றிக்கலாம். பாலை ஊற்றியாச்சு.
இதில் ஆடை இருக்கிறனால நீங்கள் இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும்.
பால் வந்து இப்போ வந்து கொதிச்சுட்டு இருந்துச்சு. கொ- கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை வந்து இதில் போட்டுக்கலாம். பால் வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து சுகரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பாலை ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஊற்றியாச்சு. வாங்க பாயாசம் செஞ்சுட்டோம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you all. Bye bye.